லைலா - மஜ்னு காதல் கதை. லைலா - மஜ்னு என்பது அரபு நாட்டில் தோன்றிய அழியாத காதல் கதையாகும். இது இந்தியாவில் கூட புகழ்பெற்ற ஒரு காதல் கதையாகப் பரவியுள்ளது. மஜ்னு செல்வந்த குடும்பத்தைச் சேர்ந்த இளைஞன். லைலா ஒரு அழகிய புத்திசாலி பெண். இருவரும் பள்ளியில் படிக்கும்போது சந்திக்கிறார்கள். மஜ்னு லைலாவின் அழகில் மெய் மறந்து அவளை காதலிக்கத் தொடங்குகிறான். லைலாவும் மஜ்னுவின் உண்மையான காதலை உணர்ந்து அவனை நேசிக்கிறாள். மஜ்னு லைலாவை தொடர்ந்து புகழ்ந்து கவிதைகள் எழுதுகிறார். அவன் காதலால் முழுவதுமாக மயங்கி நகரம் முழுவதும் அவளைப் பற்றி பாடுகிறான். இதனால் நகர மக்கள் அவனை பைத்தியக்காரன் என அழைக்கத் தொடங்குகிறார்கள்.
லைலாவின் பெற்றோர் அவர்களின் குடும்ப கௌரவம் குறைகிறது என்று நினைத்து மஜ்னுவை மருமகனாக ஏற்க மறுக்கிறார்கள். அவர்கள் லைலாவை வீட்டை விட்டு வெளியே செல்ல விடாமல் கட்டுப்படுத்தினார்கள். மஜ்னு லைலாவை நினைத்து அவனுக்கு உணவோ உறக்கமோ இல்லை. முடிவில் லைலாவை வேறு ஒரு மனிதனுக்கு திருமணம் செய்துவிட்டார்கள். இதனால் மஜ்னு மிகவும் மனவேதனை அடைந்து எல்லாவற்றையும் விட்டு பாலைவனத்தில் ஒதுங்கி வாழத் தொடங்குகிறான். அவன் பழைய உடையுடன் கல், மரம், மண்ணோடு பேசிக்கொண்டு லைலாவை நினைத்து அழுது கொண்டிருந்தான். லைலா தனது கணவனுடன் இருந்தாலும் அவளது இதயம் மஜ்னுவை நினைத்து அழுகின்றது. அவள் அதிகமான மன அழுத்தத்தில் இருந்ததால் உடல் சிதைந்து இறக்கிறாள். மஜ்னு லைலா இறந்த செய்தி கேட்டு அதிர்ச்சி அடைகிறான். அவன் லைலாவின் கல்லறை அருகே சென்று அழுகிறான். இறுதியாக அவன் துன்பத்தில் சோர்ந்து லைலாவின் கல்லறையை அணைத்துக் கொண்டு இறக்கிறான். உண்மையான காதல் எந்த தடைகளுக்கும் அப்பாற்பட்டது. சமூகத்தின் எதிர்ப்பும் குடும்பத்தின் கட்டுப்பாடுகளும் உண்மையான காதலர்களை பிரிக்க முடியாது. காதல் வெறியாக தோன்றலாம், ஆனால் அது மிகுந்த புனிதமான உணர்வு. லைலா - மஜ்னு என்பது உலகில் உள்ள மிக அழியாத காதல் கதைகளில் ஒன்றாகவே இருந்து வருகிறது. இந்த வீடியோ பிடிச்சி இருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே.